ஸோ இந்த மாதிரி டாப் கிளாஸ் ட்ரீட்மெண்ட் வந்து ஏழை மக்களுக்கு போய் சேராமல் இருக்குது. அதனால வந்து இந்த ஸ்பெஷாலிட்டியை கொண்டு போய் அவங்களுக்கு சேர்க்கறது தான் இந்த நோக்கம்.
ராமநாதபுரத்தில் கொச்சி அமிர்தா மருத்துவமனை சார்பில் இதய நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான இலவச சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறவுள்ளது. கொச்சி அமிர்தா மருத்துவமனை சார்பில் ராமநாதபுரம் அருகே RS மடை கிராமத்தில் உள்ள அமிர்தா வித்யாலயம் CBSE பள்ளி வளாகத்தில் பிறவி இதய நோயால் பாதிக்கப்பட்ட 18 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கான இலவச சிறப்பு மருத்துவ முகாம் வரும் ஆகஸ்ட் 31ஆம் தேதி காலை 9 மணி முதல் பகல் 1 மணி வரை நடைபெறும். இம்முகாம் குறித்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் 70 கிராமங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி உள்ளோம் என ராமேசுவரம், ராமநாதபுரம் அமிர்தா வித்யாலயம் பள்ளிகளின் மேலாளர் லட்சுமி அம்மாள் தெரிவித்தார்.
இந்த மாதம் ஆகஸ்ட் 31, 2024 திருப்பி அமிர்த வித்யாலயம் RS மடை ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் paediatric cardiology camp Amrita Institute of Medical Sciences மூலமாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். டைம் வந்து 9 o'clock to 1 o'clock, 1 PM வர நம்ம டைம் கொடுத்துருக்கோம். பஸ் ஃபெசிலிட்டி ராம்நாட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்கூல் வென்யூ வரைக்கும் ஃப்ரீயாக இருக்கும். Venue back to bus stand railway ஸ்டேஷனும் ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி டயக்னாஸ்டிக் ஃபெசிலிட்டிஸ், எக்கோ கார்டியோகிராம், அது அந்த மாதிரி வேறு என்ன வேணுமோ அதுவுமே இலவசமாக நமக்கு கேம்ப் டைமில் கொடுக்கப்படும், வழங்கப்படும்.
இதுகுறித்து அமிர்தா மருத்துவமனையின் குழந்தைகள் இதய அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் பாலாஜி ஸ்ரீமுருகன் செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
ஸோ இது வந்து இந்த கேம்ப் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து பிறவி இருதய நோய், அதாவது குழந்தைகள் பிறக்கும் போதே வந்து சில இருதய கோளாறோட பிறக்கிற குழந்தைகள், ஸோ அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷலைஸ்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு தான் இது ஒரு முகாம். ஸோ இந்த முகாம் மூலமாக எந்தெந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பிறவி இருதய நோய் இருக்குது அந்த மாதிரி நம்ம டிடெக்ட் பண்ணி அதை ஸ்க்ரீன் பண்ணி யாருக்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் தேவையோ அவங்களுக்கு வந்து இலவசமாக அமிர்தா ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வைத்தியம், இந்த ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆஸ்பத்திரிலையும் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் கிடையாது. இது வந்து ஒரு ஹைலி ஸ்பெஷலைஸ்டு ட்ரீட்மெண்ட். இது வந்து ஒரு பெரிய டீமே இன்வால்வ் ஆகிருக்கும் இந்த மாதிரி ஒரு கேர் கொடுக்கறதுக்கு. இது வந்து அமிர்தா ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப வருஷமாகவே அது பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு top class paediatric cardiac surgical care இது வந்து நல்லா ஏழை மக்களுக்கும் போய் சேரும்படி பண்ணுறதுக்கு தான் இந்த கேம்ப். ஸோ இந்த மாதிரி டாப் கிளாஸ் ட்ரீட்மெண்ட் வந்து ஏழை மக்களுக்கு போய் சேராமல் இருக்குது. அதனால வந்து இந்த ஸ்பெஷாலிட்டியை கொண்டு போய் அவங்களுக்கு சேர்க்கறது தான் இந்த நோக்கம்.
ராமேசுவரம் அமிர்தா வித்யாலயம் பள்ளியின் முதல்வர் இந்திராணி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.